ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. நாகங்களை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான நாள் தான் நாக பஞ்சமி. ஆண்டுதோறும் ஆவணி மாதம் வளர்பிறையில் வரும் பஞ்சமி திதியில் நாக பஞ்சமி கொண்டாடப்படுவது வழக்கம். நாக பஞ்சமி கொண்டாடுவதற்கு பல புராண கதைகள் சொல்லப்பட்டாலும் பகவான் கிருஷ்ணர் காளிங்கனன் என்னும் பாம்புடன் சண்டையிட்டு வெற்றி பெற்ற நாளைத்தான் நாக பஞ்சமியாக நாம கொண்டாடுறோம். இந்த நாளில் நாகங்களை வழிபடுவதால் நாகதோஷம், நாகங்களால் ஏற்படும் தீங்குகள் போன்றவை நீங்கும் என்பது ஐதீகம். ஒருவரின் ஜாதகத்தில் ராகு அல்லது கேது லக்னத்தில் இருந்தாலோ அல்லது லக்னத்திலிருந்து ரெண்டு, அஞ்சு, ஏழு, எட்டு ஆகிய இடங்களில் இருக்கும் பட்சத்தில் அந்த நபருக்கு சர்பதோஷம் அல்லது நாகதோஷம் உண்டாகுது. இப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பாக நாக பஞ்சமி அன்று நாகங்களை வழிபட வேண்டுங்க. வழக்கமாக ஆவணி மாதத்தில் வரும் நாக பஞ்சமி இந்த ஆண்டு ஆடி மாதத்திலேயே வருது. அதுவும் ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமையான ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வருவதால் இது கூடுதல் சிறப்புங்க. அம்மனை வழிபடும் போது ஆடி வெள்ளியில் அம்மனுக்கு குடையாக இருக்கும் நாகத்தையும் வழிபடுவது சிறப்பான விஷயம். ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி நாள் முழுவதும் பஞ்சமி திதி இருக்குங்க. அதாவது பஞ்சமி திதி ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பதினோரு மணி நாற்பத்தெட்டு நிமிடங்களுக்கு துவங்கி ஆகஸ்ட் பத்தாம் தேதி அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை பஞ்சமி திதி இருக்கு. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நாள் முழுவதும் பஞ்சமி திதி இருந்தாலும் நாக வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நேரமாக இரண்டரை மணி நாற்பது நிமிடங்கள் மட்டுமே இருக்குங்க. அதாவது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு துவங்கி காலை எட்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை மட்டுமே நாக வழிபாட்டை செய்யணுங்க. அன்றைய தினம் சூரிய உதயத்திற்கு முன்பாக நாக வழிபாட்டை நிறைவு செஞ்சிடணும். இந்த நேரத்தில் நாக தேவதைகளின் சக்தி அதிகமாக இருக்கும் என்பதால் இந்த சமயத்தில் நம்முடைய வழிபாட்டை செய்தால் நாக தேவதைகள் மற்றும் நாக ராஜாக்களின் அருள் நமக்கு கிடைக்குங்க. முடியாதவர்கள் கோவிலுக்கு சென்று நாகங்களை வழிபடலாம். நாகதோஷம் விலக நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி நாளில் விரதம் இருந்து நாக தெய்வத்தை வழிபட தோஷம் விலகி திருமணம் கைகூடும், கணவனின் ஆயுள் அதிகரிக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், தடைப்பட்ட காரியம் தடையில்லாம நடக்குங்க. நாக சதுர்த்தி நாளில் வீட்டில் பூஜை செய்து வழிபடலாம். சிறிய வெள்ளி அல்லது செம்பில் செய்த நாகருக்கு வீட்டிலேயே பால், தேன் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து பூக்களால் அர்ச்சனை செய்யலாங்க. பால் பாயாசம் நிவேதனம் செய்து வழிபடலாம். இதன் மூலம் நாகதோஷங்கள் நீங்கி குழந்தைகளுக்கும் கணவருக்கும் நீண்ட ஆயுள் கிடைக்கும். பெரிய அளவில் நீங்க அபிஷேகம் செய்ய முடியாவிட்டாலும் நாகர் படத்தின் முன்பு ஒரு டம்ளர் பால் வைத்து வழிபாடு செய்யலாம். இதன் மூலம் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் பாவங்கள் கூட நீங்கிருங்க. யாரெல்லாம் நாக பஞ்சமி அன்று நாகத்திற்கு பூஜை செய்வீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.